ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா புளிச்சாறும் சீனி வரக்காய் பொரியலும் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். புளிச்சாறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இருபது சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. வத்தல் ரெண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஊற வச்சுக்கோங்க. புளி வந்து எந்த தண்ணியில் ஊற வைக்கணும்னா அரிசி கழுவுவோம்ல அந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற வைக்கிறது நீங்கள் கண்டிப்பாக அரிசி கழுவின தண்ணியில் தான் ஊற வைக்கணும். நார்மல் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா புளிச்சாறு டேஸ்ட்டாக இருக்காது. புளியை நல்லா கரைச்சதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணியை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க உப்பை. மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா புளி தண்ணி வாடையெல்லாம் போகணும். ஊற்றின அந்த கழனி தண்ணியோட அளவு வந்து பாதியாக வரணும் சுண்டி. அந்த ஸ்டேஜ் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீனி வரக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சீனி வரக்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இப்போ வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. சீனி வரக்காவை சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரக பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, தெளித்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சீனி வரக்காய் வெந்துருச்சான்னு எடுத்து செக் பண்ணி பாருங்கள். வெந்துருச்சுன்னா தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சீனி வரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்சாறும் சீனி வரக்காய் பொரியலும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.